சீனி கிழங்கும் ஒரு கைப்பிடி தேங்காவும் இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இதே மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கவும் செய்யும். கிழங்கு வகைகள்லேயே சீனி கிழங்கு தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். அதுவும் சுகர் நோய் இருக்கக்கூடிய பெரியவங்க கூட இந்த சீனி கிழங்கை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் நாம் இதை செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. ஒரு சீனி கிழங்கோ அல்லது ரெண்டு சீனி கிழங்கோ இருந்தால் போதும். நான் இன்றைக்கி ஒரு சீனி கிழங்கை மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் இதே போல் சீவி எடுத்துக்கிறேன். சீனிக்கிழங்கை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு, ஒரு முறை கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சீனிக்கிழங்கை இதே போல் கட் பண்ணி போட்டுக்கலாம். சீனிக்கிழங்கை இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இருக்காது இந்த கிழங்கு. அதனால் கத்தியால் கட் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே போல் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சீனி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு சீனி கிழங்கு, ஒரு பெரிய சீனி கிழங்காக பார்த்து எடுத்துருக்கிறேன். கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் இல்லைன்னா துருவன தேங்காயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி நம்ம ரொம்ப சேர்த்துக்கக்கூடாது, கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் அவ்வளவுதான். அதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த கிழங்குலையே கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும். இப்போ இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கிழங்குல இருக்கக்கூடிய இனிப்பு போதுமானதாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இனிப்பு வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாங்க. கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப இனிப்பு பிடிக்காது. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் இது வச்சு அப்படியே செஞ்சுக்கலாம். சின்ன குழந்தைங்க வீட்டில் இருக்கிறாங்க, இனிப்பு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா இதே போல் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருந்தேங்க. இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. வறுத்த அரிசி மாவோ வறுக்காத அரிசி மாவோ எதுவாக இருந்தாலும் ஓகே தாங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம், வெறும் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த கரண்டி வச்சு நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாவுலேயும் நம்ம ரொம்ப தண்ணி சேர்த்து ரொம்ப குழைவாக எடுத்துக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் இதே போல் சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை, நார்மல் பச்சை தண்ணி தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்குறேங்க. நிஜமாவே செஞ்சு முடித்தோடனே காலி ஆகிடுங்க, சந்தேகமே இல்லைங்க. இப்போ இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம அந்த கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது மாவு இப்படி இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம். இதே போல் நமக்கு இருந்தால் போதும். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். கூடவே இதே போல் நான் ஒரு தட்டு எடுத்துக்கிறேன். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இதே போல் எல்லா இடமும் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட நெய் இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா இடமும் இதே போல் கை வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மிக்ஸை அப்படியே இதில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லா மாவும் நம்ம எடுத்து போடக்கூடாது. வெறும் நாலு ஸ்பூன் அளவுக்கு மாவு தான் இப்போ நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
கை வச்சு நம்ம பரத்தி விட்டோம்னா கையில் மாவு ஒட்டிக்கும். அதனால் ஸ்பூன் வச்சே இதே போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு ரொம்ப லூஸாக இருக்கிறதால நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ண வச்சுக்கிறேன். மேலே இதே ஒரு தட்டை கவுத்தி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம பிளேட்டில் மாவு ஊற்றி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த மாவை நம்ம அப்படியே இந்த இட்லி தட்டுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இட்லி தட்டை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. நம்ம ஏதாவது செய்யணும், ஹெல்த்தியாக செய்யணும் அப்படின்னா இதே போல் செஞ்சு பார்க்கலாம். மாவு உருட்டவும் தேவையில்லை, பசையவும் தேவையில்லை, கை வலிக்க செஞ்சு கஷ்டப்படணும்னு தேவையில்லை. ஆனால் செஞ்சு முடித்த உடனே காலியாகிடும். அதுதான் இதோட பிரதான ஒரு விஷயம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நான் வச்சு ஒரு நிமிஷம் ஆச்சு. ரொம்ப நேரம்லாம் விட வேண்டாம், ஜஸ்ட்டு ஒன் மினிட் ஆனால் போதும். ஒரு நிமிஷத்துலேயே மாவு வெந்து இருக்காது, ஆனால் மாவு நல்லா செட் ஆகி இருக்கும். கை வச்சு இதே போல் தொட்டு பார்த்தோன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சது எல்லாத்தையும் நான் ஒரு பவுலில் எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து இதுக்கு மேலே இதே போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இதனால தான் நம்ம இந்த கிழங்கு அரைக்கும் போது தண்ணி கம்மியாக வச்சு அரைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். முதலையே மாவு ஊற்றிட்டு அப்படியே அதுக்கு மேலேயே ஊற்றி வேக வைக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி வேக வச்சோம் அப்படின்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடும். நம்ம மாவை முதல்ல அடியில் கொஞ்சம் செட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இதை இதே போல் வச்சு எடுக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் அப்படியே இருக்குங்க. தீயை ஆஃப் எல்லாம் பண்ண வேண்டாங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது, ஜஸ்ட்டு ஒரு ஒன் மினிட்லேயே நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இதை மூடி போட்டு விட்டுக்கலாம். முதல்ல நம்ம மாவு வேக வைக்கிறதுக்கு ஒன் மினிட் டைம் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இது செட்டாகி கிடைக்கிறதுக்கும் நம்ம ஒரு நிமிஷம் டைம் கொடுக்கணும். இப்போ ஆக மொத்தத்தில் ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்குது. அதுக்குள்ளேயே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மிச்சம் மாவு கொஞ்சம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம இதுக்கு மேலே இதே போல் எடுத்து ஊற்றி விட்டுக்கலாம். முதல்ல நம்ம பிளேட்டில் ஊற்றும் போது ஒரு நாலு ஸ்பூனுக்கு மட்டும்தான் ஊற்றிருந்தோம். அதுக்கப்புறமா கடைசியாக ஊற்றும் போது உங்ககிட்ட எவ்வளோ மாவு இருக்கோ அது எல்லாத்தையும் இதே போல் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க அந்த ஸ்பூன் வச்சு. வீட்டில் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும், நாமளும் ஹெல்த்தியாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையும் அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. பாகுபதமும் பார்க்க தேவையில்லை, அரிசியும் ஊற வைக்க தேவையில்லை, கை வலிக்க பிசையவும் தேவையில்லை. எவ்வளோ ஈஸி பாருங்கள். அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். இப்போ இதே போல் நம்ம மேலே எல்லா மாவையும் எடுத்து ஊற்றிட்டோம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றி விட்டதுக்கப்புறமா சம நிரப்பாக அதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுலேயே கொஞ்சம் வெந்து இருக்கும். கடைசியாக நாம் ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சா போதுங்க. மொத்தமே அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். முதல்ல ரெண்டு நிமிஷம், கடைசியாக மூணு நிமிஷம், அவ்வளவுதான். அதுக்குள்ளேயே மாவு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும்.
இப்போ கை வச்சு தொட்டு பார்த்தோன்னா கையில் ஒட்டாமல் இருக்குது. இப்போ வெந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். ஒரு துணி வச்சு பிடிச்சி வெளியே எடுத்துக்கோங்க, ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ ஃபேன் காற்று கீழே ஒரு ரெண்டு நிமிஷம் நான் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் ஆறி போயிருக்குது, லைட்டாக சூடாக தான் இருக்குது உள்ளே. நம்ம ஓரத்துலலாம் பார்க்கும்போது இதே போல் இருக்கும். ஏன்னா அடியில் நம்ம அந்த நெய் அப்ளை பண்ணி விட்டுருந்ததால் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே போல் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த பிளேட்டை பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. கொஞ்சம் கூட மாவு ஒட்டவும் செய்யாது. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்கும். நமக்கு கடித்து சாப்பிடணுன்னு தான் தோணும். ரொம்ப கஷ்டப்படாமல் சற்று நம்ம செஞ்சு முடிக்கணும். திடீர்னு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு நம்ம இதை ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இதே போல் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு உங்களை பாராட்டாமல் விடவே மாட்டாங்க. இதே போல் கட் பண்ணி எடுக்கும்போது அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டவும் செய்யாது. மாவு கொஞ்சமும் வேஸ்ட் ஆகாமல் அப்படியே கிடைக்குங்க. நம்ம கத்தி வச்சு கட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஷேப்பில் கட் பண்ணணும்னு தோணுதோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லாத்தையும் இதே போல் ஒரு கோன் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தை பாருங்கள், கொஞ்சம் கூட நமக்கு மாவு ஒட்டவும் இல்லை. இது நம்ம ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், அல்லது நம்ம காலையில் ஒரு டிஃபன் மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு அப்படின்னா ஒரு டிஃபன் மாதிரி கூட நாம் இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. முக்கியமாக நம்ம இதில் கவனிக்க வேண்டியதே அந்த அரிசி மாவை மிக்ஸ் பண்ணுறது தான். ரொம்ப கெட்டியாக மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அந்த வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய லேயர் மட்டும் ரொம்ப கெட்டியாக வரும். நீங்கள் லூஸாக மாவை விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கடித்து சாப்பிடும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நாம் இன்றைக்கி உள்ளே வச்சுருக்கக்கூடிய ஸ்டஃபிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான முறையில் தான் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது நட்ஸ் கூட சேர்த்து வைக்கணும், பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு சேர்த்து அரைக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக இது கூட அரைச்சி வைக்கலாம். நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். வீட்டில் ஒரே ஒரு சீனிக்கிழங்கு மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப சுவையாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.